ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய. நம்மாழ்வார் பெருமான் 108 திவ்ய தேசங்களில் ஆழ்வார் திருநகரியில் பாடிய பாசுரம் 3196 தொட்டு 11 பாசுரங்கள் பாடியுள்ளார். ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லான்று நான் முகன் தன்னொடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குரு கூரதனுள் நின்றவாதி பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரே. நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன் படைத்தான். வீடில் சீர்புகழாதி பிரான் அவன் மேவி உரை கோயில் மாட மாளிகை சூழ்ந்த அழகாய திருக்குரு கூரதனை பாடியடி பரவிச் சென்மின்கள் பல்லுலகீர் பரந்தே. பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்திடந்தது கண்டும் தெளியகில்லீர். சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குரு கூரதனுள் பரந்திரமின்றி பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. பேச நின்ற சிவனுக்கும் பிரமன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே. கபால நொன் மோக்கத்து கண்டு கொண்மின் தேசமா மதில் சூழ்ந்த அழகாய திருக்குரு கூரதனுள் ஈசன் பாலோரவம் பறைதல் என்னாவது இலிங்கியற்கே. இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றும் தெய்வமுமாகி நின்றான். மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குரு கூரதனுள் பொலிந்து நின்ற பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினே.
போற்றி மற்றோர் தெய்வம் பேணப் புறத்திட்டு உம்மையின்னே தேற்றி வைத்தது எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்றே. சேற்றில் செந்நெல் கமலம் ஓங்கும் திருக்குரு கூரதனுள் ஆற்ற வல்லவன் மாயம் கண்டீர் அது அறிந்தறிந்தோடுமினே. ஓடியோடி பல பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடி ஆடி பணிந்து பல்படிகால் வழியேறிக் கண்டீர். கூடிவானவர் ஏத்த நின்ற திருக்குரு கூரதனுள் ஆடு புட்கொடியாதி மூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்க பிரானும் அன்றுய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூரதனுள் மிக்கவாதி பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதிரே. விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற் அரியனாகிய ஆதிப்பிரான் அமரும் வளம் கொள் தன்பனை சூழ்ந்தழகாய திருக்குருகூரதனை உளம் கொள் ஞானத்துவம் வைமின் உம்மை உய்யக் கொண்டு போ குரிலே. உருவதாவதெத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்து இத்தனையும் நின்ற வண்ணம் நிற்கவே. செருவில் செந்நெல் கரும்பொடோங்கு திருக்குரு கூரதனுள் குறியமானுருவாகிய நீர்குடக் கூத்தனுக்கு ஆட்செய்வதே. ஆட்செய்தாழிப் பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன்.
வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்தமாநகர் மற்றது கையதுவே. ஆட்செய்தாழிப்பிரானை சேர்ந்தவன் வண்குருகூர் நகரான் நாட்கமழ் மகிழ் மாலை மார்பினன் மாறன் சடகோபன். வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே. ஓம் நமோ நாராயணாய.